Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை இறைவன் வருவான். ஒரு ஊரில் வசித்த விவசாயி முருகன் என்பவன் இறைவன் மீது பெரிதும் பக்தி கொண்டவன், நல்லவன், பெரியவர்களை மதிப்பவன். ஏழையான அவன் போதும் என்ற மனதுடனே வாழ்ந்து வந்தான். செய்யும் தொழிலே தெய்வம் என்று கருதி நேர்மையாக தொழிலும் செய்து வந்தான். அவனுக்கு மனைவியும் ஐந்து வயதில் மகனும் இருந்தனர். ஒரு சமயம் அவனுக்கு இறைவனை நேரில் சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. இறைவா, நீங்கள் உங்கள் தரிசனத்தை எனக்கு தந்து அருள் புரியுங்கள் என்று பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தான். ஒரு நாள் முருகனின் பிரார்த்தனை பலித்தது. இறைவன் முருகனின் கனவில் தோன்றி, அன்பனே, வரும் புதன்கிழமை நான் உன் வீட்டிற்கு வருகிறேன் என்று கூறினார். கனவு கலைந்தது. எழுந்த முருகன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். தன் மகிழ்ச்சியை மனைவியிடமும் மகனிடமும் பகிர்ந்து கொண்டான். அவர்களும் தங்களுக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைத்ததே என்று மகிழ்ச்சியில் மூழ்கினர். இறைவன் தங்கள் வீட்டிற்கு வரும்போது அவரை எப்படி உபசரிக்கலாம் என்று கலந்து பேசினார்கள். முடிவில் இறைவனுக்கு வழங்குவதற்காக இனிப்பு தயார் செய்ய வேண்டும், ஒரு ஜோடி புதிய செருப்புகள் கொடுக்க வேண்டும், ஒரு சால்வை அளிக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். இறைவன் குறிப்பிட்ட புதன்கிழமையும் வந்தது. முருகன் குடும்பத்தினர் வீட்டை அலங்கரித்து வைத்திருந்தார்கள். ஆவலோடு வாசல் அருகில் காத்து கொண்டிருந்தனர். காலை மணி பத்தாயிற்று. அப்போது முருகன் வீட்டருகே முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஏழை பெண் ஒருத்தி தன் எட்டு வயது மகனுடன் வந்து கொண்டிருந்தாள். அவளது நடையில் ஒரு தளர்ச்சி காணப்பட்டது. முருகன் வீட்டிற்கு அருகில் வந்தபோது மயங்கி விழுந்தாள் அந்த பெண். முருகன் அந்த பெண் அருகில் சென்று அவளுக்கு முதலுதவி அளித்தான். சிறிது நேரத்தில் அவள் மயக்கம் தெளிந்து கண் விழித்தாள். முருகன் அவளுடன் பேசிய போது அவளும் அவள் மகளும் வறுமை காரணமாக இரண்டு நாட்களாக சாப்பிடவே இல்லை, பட்டினியாக கிடப்பது என்றது முருகனுக்கு தெரிய வந்தது. காரணம் தெரிந்ததும் அவன் அவர்களை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று முருகன் குடும்பத்தினர் அவர்களுக்கு இறைவனுக்கு தருவதற்காக வைத்திருந்த இனிப்புகளை கொடுத்தனர். மீதம் இருந்த இனிப்பையும் அவர்களிடமே கொடுத்து இவற்றை எடுத்துச் செல்லுங்கள் என்றனர். அந்த பெண் முருகன் குடும்பத்தினருக்கு நன்றி சொல்லிவிட்டு புறப்பட்டும் சென்றாள். முருகனின் உள்ளம் இறைவன் பக்கம் திரும்பியது. அவர் எப்போது வரப்போகிறார் என்று பரபரத்துக் கொண்டிருந்தான். நேரம் கடந்தது. இந்த நிலையில் கடுமையான வெயிலில் ஒரு பிச்சைக்காரன் முருகன் வீட்டிற்கு அருகில் வந்தான். அவன் முருகனிடம், உங்களிடம் ஏதாவது பழைய செருப்பு இருந்தால் எனக்கு கொஞ்சம் கொடுக்க முடியுமா என்று வேண்டி கேட்டுக்கொண்டான். முருகன் வீட்டிற்குள் சென்று தான் இறைவனுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த ஒரு ஜோடி புதிய செருப்பை எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தான். அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட பிச்சைக்காரன் நன்றி தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பியும் சென்றான்.
மாலையில் குளிர் கடுமையாக இருந்தது. குளிரில் நடுங்கியபடியே முதியவர் ஒருவர் தெருவில் நடந்து வந்தார். அவரை பார்த்த முருகன், இவர் இப்படி குளிரில் கஷ்டப்படுகிறாரே என்று வீட்டிற்கு சென்று கடவுளுக்காக வைத்திருந்த சால்வையை எடுத்து வந்தான். அவன் மனைவி இறைவனுக்காக இதை மட்டுமாவது வைத்திருங்கள் என்று கூறி தடுத்தாள். முருகன் தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவே இல்லை. சால்வையை முதியவருக்காக போர்த்தினான். அவரும் முருகனுக்கு நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்றார். அன்று பகல் முடிந்து இரவும் வந்துவிட்டது. இறைவன் வரவே இல்லை. முருகன் மிகவும் மனம் வருந்தினான். அந்த ஏமாற்றம் அவனை பெரிதும் பாதித்தது. அவன் இறைவனிடம், இறைவா, நீங்கள் ஏன் இன்று என் வீட்டிற்கு வரவே இல்லை என்று கேட்டு பிரார்த்தனை செய்தான். அப்பொழுது இறைவனின் குரல் அசரீரியாக ஒலித்தது. இன்று நான் மூன்று முறை உன் வீட்டிற்கு வந்து நீ கொடுத்தவற்றை பெற்றுக்கொண்டேன். முதல் ஒரு ஏழை பெண்ணாகவும் அவள் மகள் வடிவத்திலும் உன்னிடம் வந்து நீ கொடுத்த இனிப்புகளை பெற்றுக்கொண்டேன். இரண்டாவதாக ஒரு பிச்சைக்காரன் வடிவத்தில் வந்து செருப்பையும், அடுத்து முதியவர் வடிவத்தில் வந்து சால்வையையும் பெற்றுக்கொண்டேன் என்று சொன்னார். சுவாமி விவேகானந்தரின் கருத்து இங்கே குறிப்பிடத்தக்கது. இறைவனுக்கு உதவுகிறேன் என்று இல்லாமல் அவருக்காக பணியாற்றும் பேறு பெற்ற நாம் பாக்கியசாலிகள் ஆவோம். உதவி என்ற சொல்லை உன் உள்ளத்திலிருந்தே விலக்கிவிடு. நீ உதவி செய்ய முடியாது. அப்படி நீ நினைப்பதே நிந்தனையாகும். இறைவனுடைய விருப்பத்தினால்தான் நீ இங்கு இருக்கிறாய். நீ ஒரு நாய்க்கு ஒரு பிடி உணவு கொடுக்கும்போது அந்த நாயை இறைவனாகவே நினைத்து வழிபடு. அந்த நாய்க்குள் இறைவன் இருக்கிறார். அவரே எல்லாமுமாய் இருக்கிறார். எல்லாவற்றிலும் இருக்கிறார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.